அன்பு நெஞ்சங்களுக்கு Sanju ma's vlogோட அன்பான வணக்கம். நான் இன்றைக்கி போட்டிருக்கிற ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இன்றைக்கி கொடுத்த லஞ்ச் பாக்ஸ் பேக்கிங்க்கும் இன்றைக்கி நான் போடுற ஒரு விலாகுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு. ஆமாங்க, நேற்று வெள்ளிக்கிழமை இல்லையா, சாயந்தரம் மாரியம்மன் கோவிலுக்கு போய் நல்லபடியாக தரிசனம் பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து பார்த்திங்கன்னா உடுமலைப்பேட்டையில் இருக்கிற எஸ்விபுரம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் ஒரு சின்னதாக சந்தை, அதாவது ஈவினிங் சந்தைன்னு வச்சுக்கலாம், அது போட்டிருக்காங்க. வார வாரம் இந்த இடத்துல வந்து ஒரு கொஞ்சம் பேர் சின்ன சின்ன வியாபாரிகள் வந்து இது மாதிரி சந்தை மாதிரி போடுறாங்க. நம்மளுக்கு வேணுங்கிற காய்களை ஃப்ரெஷ்ஷாக அங்கே போய் வாங்கலாம். நம்ம அடிக்கொருக்கா உழவர் சந்தை போயிருக்கோம், வாங்கியிருக்கோம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் காய்கறி ஆகட்டும், மளிகை ஜாமானோ எல்லாமே அவரே வந்து வாங்கிட்டு வந்துடுவார். இப்போ வந்து நான் கொஞ்சம் இதெல்லாம் வாங்கணும், இதெல்லாம் உங்களுக்கு காமிக்கணும், சொல்லணும் அப்படிங்கிறக்காக கொஞ்சம் நானும் அப்படியே போகிற இடங்கள்ல அழகழகாக ஒரு சின்ன சின்ன கிளிப்ஸாக எடுத்து உங்களுக்கு அதை ஒரு அழகான கோர்வையாக வீடியோவாக எடுத்துகிட்டு வரேன். அதாவது உடுமலைப்பேட்டையில் எஸ்விபுரம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இது மாதிரி சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை ஈவினிங் போடுறாங்க. முடிஞ்சவங்க அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களாகட்டும், இல்லை வந்து டவுனுக்கு வந்து வாங்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களாகட்டும், இல்லை ஒரு நாள் வாங்கி பார்க்கலாமே அப்படின்னு நினைக்கிறவங்களாகட்டும், கண்டிப்பாக இங்கே போய் உங்களுக்கு என்ன காய்கறி வேணுமோ அதை வாங்கிட்டு வாங்க. நான் கூட என்ன நினச்சேன்னா மற்ற இடங்கள்ல மாதிரியே இருக்கும் அப்படின்னு தான் போனேன். ஆனால் இங்கே மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஒரே ரேட். அதாவது இது மாதிரி பிளாஸ்டிக் சின்ன சின்ன டப்புகளில் காய்கள்லாம் அவங்களே பிரித்து போட்டு வச்சுருக்காங்க. நம்ம போய் கேட்டோம்னா நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ. இந்த அண்ணாக்கிட்டேயே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் என்ன சொன்னேன்னா, அண்ணா இவ்வளோ பீட்ரூட் எங்களுக்கு செலவாகாது அப்படின்னு சொன்னேன். அது ஒரு அந்த டப் நிறைய இருக்கிற அந்த பீட்ரூட்டே வெறும் 20 ரூபா தான் சொன்னார். எனக்கு வந்து இவ்வளோ செலவாகாது அப்படின்னு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து 10 ரூபாய்க்கு எடுத்து கொடுத்தாரு. எனக்கு அவ்வளோ ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. அதாவது என்னென்னா, கிள்ளி கொடுத்தாலும் அள்ளி கொடுத்தாலும் அவங்கவுங்க மனசு அதில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல் தாங்க அங்கே இருந்தவங்க எல்லாருமே பார்க்க நம்மளுக்கு ஒரு மாதிரி மனசுக்கே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங். அதை விட என்னென்னா அங்கே இருந்தவங்க எல்லாருமே வந்து முகம் சுளிக்காமல் நம்மளுக்கு வேணுங்கிறத கொடுக்குறாங்க. இதில் வந்து நிறைய பேர் ஒரு சிலர்லாம் நேர்லேயும் போய் வாங்கியிருப்பீங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நான் இதுதான் முதல் தடவை, அதனால் வந்து எனக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியல. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் காய்கறிகள் பரவாயில்ல, அதே போல் ரேட்டும் ரொம்ப ரீசனபிளாக இருந்தது. மேக்ஸிமம் அந்த டப்புகளில் இருக்கிற காய்கறிகள் எல்லாமே 20 ரூபா தான் இருந்தது.
20 ரூபாய்க்கு இன்றைக்கி காய்கள் கிடைக்கிது அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம். அதை விட என்னென்னா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. நம்மளும் வாங்கிட்டு வர்ற காய்கறிகளை முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜில் போட்டு வைக்காமல் வாங்கிட்டு வந்த அடுத்த நாளே ஒரு 2 காய் 3 காயை அப்படி செலவு பண்ணோம்னா சீக்கிரமாக நம்மளுக்கு சத்தான உணவை சாப்பிட்ட மாதிரியும் ஆச்சு. இந்த அக்கா பார்த்திங்கன்னா நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிவிட்டு அவ்வளோ ஒரு கூச்சப்பட்டுட்டு, ஏங்க என்னையெல்லாம் காமிக்கிறீங்க அப்படின்னாங்க. நான் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. அக்கா நீங்கள்லாம் அழகாக நல்லா இருப்பீங்க, நான் நல்லா தான் போடுவேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கிட்டேயும் காய்கள் வாங்கிட்டு இங்கே வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு அக்கா பூ வச்சுருந்தாங்க. உதிரி பூ, அதாவது மல்லிகைப்பூ, முல்லை, அப்புறம் சாமிக்கு வைக்கிற அந்த செவ்வந்தி பூ சொல்லுவோம் இல்லைங்களா, அதில் இந்த கலர், திரும்ப எல்லோ, இது எல்லாமே வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் பூ கட்டிட்டும் இருந்தாங்க. எனக்கு வந்து பூ கட்ட தெரியாது, பூ கோர்க்கத்தான் தெரியும். அதனால் வந்து நான் யோசனை பண்ணேன். அப்போ எங்கள் வீட்டில் அவர் என்னன்னாரு, இல்லை கோர்த்துக்கோ, டைம் கிடைக்கும்போது கோர்த்துக்கோ அப்படின்னாரு. சரின்னு சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட 2 பேக்கெட் பூ வாங்கிட்டு மல்லிகைப்பூ, அது கூடவே வந்து நான் உங்களை வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டதையும், ஓ தாராளமாக எடுங்க, எங்கள் ஃபேமிலி மொத்தமும் இங்கே தான் உட்காந்துருக்கோம், எங்கள் அக்கா அவங்க தங்கச்சி அவங்க எல்லாத்தையுமே நீங்கள் வீடியோ எடுங்க அப்படின்னு அப்படி சிரிச்சுக்கிட்டு சொன்னாங்க. எனக்கு இவங்களையெல்லாம் பார்க்கும்போது இவங்க கூட பேசுகிறக்கும் பழகறக்குமாகவே இது மாதிரி இடங்களுக்கு போகணும். எனக்கு வந்து நிறைய பேர்த்து கூட பேசணும், நிறைய வந்து விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுவும் வந்து ரொம்ப, அதாவது ரொம்ப ஹைஃபையாக இருக்கிறவங்கள விட இது மாதிரி இருக்கிறவங்க கூட பேசும்போது மனசு ரொம்ப லேசாகுங்க. அப்புறம் ரெண்டாவது என்னென்னா, அவங்களோட ஒன்றா நம்மளும் பேசி பழகும்போது அவங்களுக்கும் வந்து அது ஒரு மாதிரி ரிலீஃபாக இருக்கும். அதாவது காலையிலேருந்து இந்த மதியம் அவங்க ஈவினிங் போடுறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மணிக்கு மேலே போடுறதா சொன்னாங்க. அப்படிங்கும்போது அவங்க அந்த ஒரு இதுலேயே இருப்பாங்க, காய் விற்கணும் அப்படின்ட்டு. இப்படி ஒரு கொஞ்சம் லேட்டாகி நம்ம போகும்போது கொஞ்சம் அவங்க ரிலாக்ஸாக இருக்கும்போது நம்ம பேசும்போது நம்மளுக்கும் மனசுக்கு இதமாக இருக்கும். அதே போல் அதை கேட்குற அவங்களுக்கும் நல்லாயிருக்கும். நான் வீடியோ எடுக்கிறத பார்த்த உடனே அவங்கெல்லாம் அழகாக பின்னாடி இருந்து கையசைச்சு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக ஃபீல் பண்ணாங்க. எனக்கு இந்த ஃபீலிங் ரொம்ப புதுசாகவும் இருந்தது, ரொம்ப நல்லாவும் இருந்தது. இது மாதிரி நான் போகிற இடங்களில் பார்க்குற சந்தோஷ பகிர்வுகளை எல்லாம் பாசிட்டிவாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறது தான் என்னோடய வேலை. எத்தனையோ பேர் இது மாதிரி எல்லாம் இடங்களில் காய்கறி வாங்க மாட்டீங்க, சூப்பர் மார்க்கெட்டு அது மாதிரி போய் வாங்குறீங்க, தப்பே நான் சொல்ல. ஆனால் இவங்களையும் மனுஷங்களாக மதித்து இவங்கக்கிட்டேயும் போய் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை வாங்கி பாருங்கள், உங்களுக்கு திருப்திகரமாக இருந்ததுன்னா வாங்குங்க, இல்லைன்னா பரவாயில்ல, உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படியே வாங்குங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த அண்ணா கடைசியாக கார் ஏறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த அண்ணா கிட்ட கருவேப்பிலை கேட்டேன். அவ்வளோ கருவேப்பிலை கொடுத்தாருங்க. எனக்கு அண்ணா இவ்வளோவா அப்படின்னு கேட்டுட்டு கம்முன்னு வாங்கிட்டு வந்து அதை பிரித்து பக்கத்து வீட்டுகளுக்கெல்லாம் காலையிலேயே ஷேர் பண்ணி கொடுத்துட்டேங்க. இதுதான் அதாவது கிராமத்து மக்களோட வாழ்க்கைங்கிறது இதுதான். எனக்கு எப்போவுமே வந்து இது மாதிரி இருக்கிறவங்க கூட பழகிறது பேசுகிறது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எப்படின்னு என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.